உக்ரைனின் 20% நிலப்பரப்பை கைப்பற்றிய ரஷ்யா, கைவிட்ட ட்ரம்ப், உக்ரைனின் நிலைமை என்ன? உக்ரைனுக்குள் புகுந்து விவசாயம் செய்யும் ரஷ்ய ராணுவ வீரர்கள். ட்ரம்புக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய உக்ரைனிய மக்கள். ட்ரம்பின் மனைவி புட்டினுக்கு கொடுத்த லெட்டர், புட்டினுக்கும் ட்ரம்பின் மனைவிக்கும் இடையே என்ன?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர் கிட்டத்தட்ட பல வருடங்களா இந்த போர் நடந்துட்டு இருக்கு. இந்த போரால உக்ரைனுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனா உக்ரைனோட 20% நிலப்பகுதியை ரஷ்யா வந்து கைப்பற்றிட்டாங்க. அதுவும் அந்த எடுத்த அந்த பகுதிகளை வந்து நாங்கள் திருப்பி தரமாட்டோம், நாங்களே தான் வச்சுப்போம் அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. இதெல்லாம் அதிகப்படியான பாதிப்பு அடைஞ்சது வந்து உக்ரைன் நாட்டையும் தாண்டி உக்ரைன் மக்கள் தான் பாதிப்பு அதிகமாக அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா உக்ரைன் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் சண்டை போடுறீங்க சரி, ஆனா இதால அரசாங்கத்தையும் தாண்டி மக்களாகி நாங்க தானே பாதிக்கப்படுறோம், அதனால கூடிய விரைவில் இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க கதறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரஷ்யா, இங்க பாருங்க, நாங்க ஏன் போற ஆரம்பிச்சோம், உக்ரைன் வந்து நேட்டோல சேர்றோன்னு சொல்லிச்சு, அது வேணாம்னு நாங்க சொன்னோம், சொல்லியும் அவங்க செஞ்சாங்க. அதுக்கு ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, அதாவது நேட்டோ அமைப்பில் சேர்ந்தா உக்ரைன் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும், அதனால தான் சேர்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா நல்லா உற்றுநோக்கி பார்த்தா தான் தெரியும் ஜெலன்ஸ்கி அப்படி ஏன் சொன்னார் அப்படின்னு பார்த்தா, ஐரோப்பிய நாடுகள் சப்போர்ட்டும் அப்போ அமெரிக்காவோட அதிபராக இருந்த ஜோ பைடன் கொடுத்த சப்போர்ட்டும் தான் அவர் வந்து நேட்டோல சேரணும்னு எண்ணமே வந்தது. ஆனா என்ன ஒண்ணு, அவங்க ஆரம்பிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ உக்ரைன் வந்து எக்கு தப்பா அடி வாங்கின்னு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, 20% நிலப்பகுதி கைப்பற்றிய ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த கட்டமா நாங்க கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போக ஆரம்பிக்க போறோம், கிட்டத்தட்ட 70% நிலப்பகுதி நாங்க பிடிக்க போறோம் அப்படின்னு ரஷ்யா சொல்லிட்டாங்க. சரி, என்னடா இது உக்ரைன் வந்த சோதனை, இது எப்படா முடியும்னு பார்க்கும் போது தான் இன்டர்நேஷனல் நாட்டை நம்ம அமெரிக்க அதிபர் உள்ள வந்தார். வந்து என்ன சொன்னாரு, இங்க பாருங்க ரஷ்யா, நீங்க போற நிறுத்துங்க, உக்ரைன் பாவம் ரொம்ப அடி வாங்குது. இதெல்லாம் பார்த்தோன்னே உலக நாடுகள்லாம் சொன்னாங்க, பா அமெரிக்க அதிபருக்கு என்ன ஒரு தாராள மனசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது தான் அமெரிக்கால இருக்க சிட்டிசன்ஸே சொல்ல ஆரம்பிச்சாங்க, நாங்க அவருக்கு பெரிய மனசுலாம் கிடையாது. உக்ரைன் இருக்குல்ல, அந்த நாட்டை வந்து அவர் கைப்பற்ற நினைக்கிறார். ஏன்னா எக்கச்சக்க வளங்கள் உள்ள இருக்கு. உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி போய் உக்ரைனை பிடிச்சிட்டு அழக வளங்களாம் எடுத்துக்க பாக்குறாரு. அதனாலதான் ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு நம்ம சொல்ல அமெரிக்கா சிட்டிசன்ஸே சொன்னாங்க. சரிப்பா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அமெரிக்க அதிபர் என்ன சொன்னாரு? போரை நிறுத்துங்கன்னு சொல்லி அவர் நிறுத்தவே இல்லை. உடனே அலாஸ்கால வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலான்னு ட்ரம்ப் முடிவு பண்ணாரு. உடனே ரஷ்ய அதிபர் புட்டினை கூப்பிட்டுருக்காரு. இப்பதான் சமீபத்தில் கூட அந்த பேச்சுவார்த்தை நடந்ததே. அதுல வந்து என்ன மக்கள் எதிர்பார்த்தாங்கன்னா, அப்பா அவ்வளவுதான், அதிபர் வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காரு, அவ்வளவுதான் போர் முடிஞ்சிடும், உக்ரைனும் ரஷ்யா போர் நின்றுரும், மக்கள் சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு துக்கமான அதிர்ச்சி நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, அந்த பேச்சுவார்த்தையில வந்து புட்டின் சொல்லிட்டாரு, நாங்க வந்து போர் நிறுத்த தயாரா இல்லை, உக்ரைன் வந்து நேட்டோல இருந்து விலகுறோம்னு சொன்னா நாங்க போரை நிறுத்துறோம், அது வரைக்கும் போர் நிறுத்த முடியாது. ஏன் எனக்கே வந்து போர் நிறுத்த ஆசை தான், ஆனா உக்ரைன் வந்து ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு அவர் சொன்னார். சரி, இது வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு துக்க அதிர்ச்சி. இல்லை இன்ப அதிர்ச்சி என்னன்னு பார்த்தா ஜெலன்ஸ்கி தான் சொல்லி ஆகும். ஏன் தெரியுங்களா? உக்ரைன் அதாவது ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப நம்பிந்தார் அமெரிக்காவை. பா ட்ரம்ப் நம்ம பக்கத்துல இருக்காரு, கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அலாஸ்கால வந்து புட்டினுக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தாங்கல்ல, சிகப்பு கம்பள வரவேற்பு. இந்த வரவேற்பு ஜெலன்ஸ்கியே கொடுத்தது கிடையாது, ஆனா புட்டினுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க நினைக்கலாம்ப்பா, ஒரு அதிபர் ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு போனா அதெல்லாம் கொடுக்குறது வழக்கம் தானே, அது மற்ற நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்தா ஓகே. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா நிலைப்பாடு எப்படி இருந்தது? ரஷ்யா நிலா நான் பல்வலுக்கு பிரஷ் மாதிரி இல்லை ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு அமெரிக்க நிலைப்பாடு இருந்தது. புட்டினோட நிலைப்பாடு எப்படின்னா, அமெரிக்கா ஒரு பேரிக்கா கூட பிரயோஜனம் கிடையாதுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ரெண்டு பேருக்கு வந்து என்ன ஒரு மரியாதை கொடுக்கறது, அப்படி கட்டி அணைக்கிறது, கை கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்தோன்னே ஜெலன்ஸ்க்கு வந்து இன்ப அதிர்ச்சி. அது இன்ப அதிர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி ஆகணுமே. ஏன்னா அதுல வந்து அந்த பேச்சுவார்த்தையில வந்து 3 மணி நேரம் பேசியும் புட்டின் சொல்லிட்டாரு, நாங்க நிறுத்த மாட்டோம். சரிப்பா இதோட முடிச்சான்னு கேட்டா ரெண்டு பேரும் ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் இதுக்கு முன்னாடி அதிபராக இருந்தார்னா இந்த சண்டே வந்திருக்காது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஐசை தூக்கி, ஏற்கனவே அமெரிக்கா ஒரு சில் கண்ட்ரி, இவர் சொன்ன மிகப்பெரிய ஐசை தூக்கி தலையில வச்சுமே குளு குளுன்னு ஆயிடுச்சு. ஏற்கனவே அமெரிக்கோட நிலைப்பாடு என்ன, இப்போ நம்ம தான் இன்டர்நேஷனல் லீடரு, நம்ம எல்லாரும் நம்ம சொல்றதான் கேட்கணும் அப்படி இருக்கும்போது இவர் சொன்னோடனே அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே இவர் இந்த பக்கம் ஒரு பிட்ட போறது இல்லை, உண்மையா ரஷ்யா வந்து ஒரு நல்ல நாடு தான் அப்படின்னா அப்படி வா மானே தேனே இந்த பக்கம் விட்ட போறது, இதெல்லாம் பார்த்து ஜெலன்ஸ்கி ஒரு ரியாக்ஷன் நீங்க பார்க்கணும். இந்த பழைய டி ராஜேந்திர படத்துல வந்து அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார் ஒரு படத்துல, அதே மாதிரி தான் ஜெலன்ஸ்கிக்கும் ஆயிடுச்சு. என்னடா இது, அமெரிக்கா நமக்கு தானே சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தது, இப்போ திடீர்னு அந்த பக்கம் பெல்ட்டி அடிக்குது, என்னடா கொடுமை இது அப்படிதான். ஓகே, இதெல்லாம் பார்த்து உக்ரைன் மக்கள், அமெரிக்கால வாழ்கின்ற உக்ரைன் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு திருடர்கள், அவங்க சொல்றது ரெண்டு திருடர்களும், அதாவது ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்திச்சுக்கிறது அப்படிதான் இருக்கு. இதுக்கு எதுக்கு அமெரிக்காவோட பணத்தை வேஸ்ட் பண்ணணும்? இப்ப வரைக்கும் உக்ரைனை வந்து ரஷ்யா அடிச்சிட்டு இருக்கு. ஆனா அந்த நாட்டு அதிபரை அமெரிக்க அதிபர் வந்து கை கொடுத்து சிகப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கிறாரு. இதெல்லாம் அநியாயமா இல்லையா அப்படின்னு அமெரிக்கால வாழ்கின்ற உக்ரைன் மக்கள் சொல்றாங்க. ஓகே, இப்போ ஜெலன்ஸ்கி என்னப்பா சொல்றாருன்னு பார்த்தா, இல்ல இதுக்கப்புறம் நாங்க எங்க நாட்டு நாங்க தான் பாத்துக்கணும் போல, இப்போ ரஷ்யாவோட வந்து நிலைப்பாடு ரொம்ப மோசமா இருக்கு, அது எதிர்க்கும் நாங்க தயாரா ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கட்டமா உக்ரைனிய ராணுவ வீரர்கள் என்னப்பா சொல்றாங்கன்னு பார்த்தா, அதாவது நீங்க என்னதான் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் மாநாடு போட்டு ஸ்டேஜ் ஏறி பேசினாலும் இந்த பிரச்சனை முடியாது, எங்க நாட்டை நாங்க தான் பார்த்துக்கிட்டு ஆகணும் அப்படின்னு உக்ரைனிய ராணுவ வீரர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க அப்போ நீங்க எல்லாம் ஒன்று புரிஞ்சுக்கலாம், அப்போ உக்ரைன் வந்து அமெரிக்கா சப்போர்ட்டை வேண்டாம் அப்படின்னு இந்த இடத்த சொல்றாங்களா அப்படின்னு நீங்க கேட்டா, சொன்னது வந்து உக்ரைனிய ராணுவ வீரர் தான், உக்ரைனிய ராணுவ தளபதி கிடையாது. இப்போ அவர் சொல்ற பத்தி இப்படிதான் இருக்கு. அப்போ இதுக்கப்புறம் அமெரிக்கா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம நம்மளே தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உக்ரைன் ரஷ்யா எல்லையில வந்து அந்த வான்வழி தாக்குதல் என்ன பண்ணா எப்படி வந்து நம்ம தற்காத்துக் கொள்ளலாம்னு சொல்லி அங்க வந்து மிஷின்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க உக்ரைனிய ராணுவ வீரர்கள். இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது ட்ரம்ப் என்ன பண்றாங்க, ஒரு லெட்டரை கொடுத்துருக்காரு. யாருக்குன்னா புட்டின் கிட்ட. அந்த லெட்டர் என்ன எழுதிருக்குன்னு பார்த்தா, நீங்க வந்து போரை நிறுத்துங்க, ஏன்னா இந்த போரால குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதிருக்கு. நீங்க நினைச்சா அந்த போரை நிறுத்த முடியும், குழந்தைகளோட முகத்துல சிரிப்பை காண முடியும் அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதிருக்கு. அந்த லெட்டர் எழுது யார்ப்பா பார்த்தா ட்ரம்பின் மனைவியாகிய மெலனியா அவங்க அந்த லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. உடனே இந்த புட்டின் படிச்சு பார்த்துட்டு ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி அப்பா ரஷ்யா நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து டக்குன்னு பம்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்படி நட்பு நாடா போயிடுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வந்து அடித்தளம் போடுறாரா அப்படின்னு தெரியுது. ஏன்னா இப்போ கூட அமெரிக்கால வந்து ட்ரம்ப் புட்டினை சந்திச்சாங்களா, இதை வச்சு ஒரு டிஷர்ட்ல வந்து போட்டோ போடுறது, அதை வச்சு ஒரு ஸ்டிக்கர் ரெடி பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்களை அமெரிக்கா வர்த்தகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கணும்னா தெரியுதுன்னா, அநியாயமா மாட்டிட்டு சீரழியுது உக்ரைன் தான். அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா இது வேலைக்கு ஆகாது, புட்டின் என்ன தான் சொன்னாலும் நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம்னு கரெக்டா இருக்காரு, நம்ம இதுக்கப்புறம் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணா நமக்கு தான் ஆபத்து, நம்ம சுமூகமா போயிருவோன்ற ஒரு விஷயத்துக்கு அடித்தளம் போற நல்லா தெரியுது. ஆனா என்னதான் இருந்தாலும் இதுக்கு பாதிக்கப்படுறது நாட்டின் மக்கள் தான். அதனால ரஷ்யா உக்ரைன் போர் சீக்கிரம் முடிக்க கொண்டு வரணும் அப்படின்னா உலக நாடுகள் ஆசைப்படுறாங்க. அதனால நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.